ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வட மாநில தொழிலாளர்கள். இந்த வட மாநில தொழிலாளர்கள் இங்கே வந்து வேலை செய்கிறதுனால நம்மளுடைய மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் பெரிதும் வேலை வாய்ப்பை இழந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதே போல் இந்த இங்கே இருக்கிற முதலாளிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வடமாநில தொழிலாளர்கள் வந்ததுனால தான் இங்கே இருக்கிற வேலைகள் எல்லாமே ஃபாஸ்ட்டாக முடியுது, அவர்களுக்கு நிறைய லாபமும் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் எது சரி எது தப்பு அப்படிங்கிறத பற்றி விவாதிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல உங்கள் எல்லார்கிட்டையும் நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வட மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் இங்கே வந்து நம்மளை ஆட்சி செய்கிறதுக்காக வரல, நம்மளுடைய செல்வத்தை திருடிக்கிட்டு போகிறதுக்காக வரல, அதே போல் இங்கே எதுவும் தவறான காரியம் செய்கிறதுக்காகவும் அவன் வரல. இங்கே அவன் வர்றது ஒரே ஒரு காரணம்தான், அவனுடைய அடிப்படை தேவைகள் என்னென்னா இந்த சாப்பாடு, இந்த ட்ரெஸ்ஸு, இந்த வீடு, இதை மாதிரியான அடிப்படை தேவைகளை அவங்க ஊரில் அவன் உருவாக்கிக்கிறதுக்காக, அதுக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக தான் இங்கே வரான். அதனால் அவன் மேலே வெறுப்பை உமிழ்கிறத நாம் நிறுத்திக்கணும். அதாவது நாம் சொல்லுவோம் இல்லையா, பஞ்சம் பொழைக்கிறதுக்கு வந்திருக்கான்னு சொல்லி, அந்த மாதிரி அவர்கள் பஞ்சம் பொழைக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. அவர்களை நாம் ஆதரிக்கணுமே தவிர அவர்களை நாம் எதிர்க்கக்கூடாது. இதை ஃபஸ்ட்டு எல்லோரும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது அவர்களுக்கு ஆதரவாகவோ அவர்களுக்கு எதிராகவோ நான் சொல்லலை, இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்படி தான் மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நடந்துக்கணும், அதை தான் நான் சொல்கிறேன். அவர்களை வந்து வெறுப்பாக பார்க்காதீங்க. ஸோ அவர்களோட வெறுப்பை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த வட மாநில தொழிலாளர்களுக்கு வேலை அதிகம் கொடுப்பதும் நம்முடைய நம்மளுடைய தொழிலாளர்களுக்கு வேலை குறைவாக கொடுப்பதும் தான் இப்போது நாம் பேச போகிற டாபிக். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்மளுடைய மக்கள் சொல்லக்கூடிய பதில்களில் ஒன்று என்னென்னா, நம்ம ஊருக்காரன் எங்கப்பா கரெக்டாக வேலைக்கு வரான், குடிச்சிட்டு தூங்கிடுறான், ஒரு நாள் வரான், நாலு நாள் வரமாட்றான், அப்புறம் ஒரு நாள் வரான், அந்த மாதிரியான குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு ஓரளவுக்கு உண்மைதான், அதுக்கான காரணங்களும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியெல்லாம் இங்கே இருக்கிற தொழிலாளர்கள் நிறைய வேலை இருந்ததுனால கண்டினியூஸாக அவங்க வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. வேலைக்கு போயிட்டுருக்கிற காரணத்தினால இந்த தப்பான பழக்க வழக்கங்களில் ஈடுபடுறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. இந்த குடிக்கிறது, தூங்க, பகலில் படுத்து தூங்கிடுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு டைமே இருக்காது. அதனால் அவங்க கண்டினியூஸாக வேலைக்கு போயிட்டு வந்து அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக போயிட்டு இருந்தது. இந்த வேலை வாய்ப்பு குறைஞ்சதுனால தான் இந்த பிரச்சனையை தவிர, இந்த வேலைவாய்ப்பு குறையிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மக்கள் குடிச்சிட்டு வேலைக்கு போகாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கு. அதே போல் இந்த குடிக்கிறது பார்த்திங்கன்னா, இங்கே இருக்கிறவன் தான் ஏதோ நிறைய குடிக்கிறான், வட மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் குடிக்கிறதே இல்லை, அங்கெல்லாம் அப்படியே உத்தமர்களாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் பச்சையான பொய். நீங்கள் அதிகமாக குடிக்கிற ஸ்டேட் எது அப்படின்னு போய் கூகுளில் தேடி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ரொம்ப எங்கேயோ இருக்கும், பின்னாடி இருக்கும். அதே போல் அதிகமாக இந்த சாராயத்தை வாங்கக்கூடிய ஸ்டேட், விற்கக்கூடிய ஸ்டேட், வியாபாரம் அதிகமாக சாராயம் ஆகக்கூடிய ஸ்டேட் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் தமிழ்நாடு ரொம்ப பின்னாடி தான் இருக்கும். இது வந்து திட்டமிட்டு பரப்பப்படும் பொய், நம்ம அதிகமாக குடிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம். அதுக்காக இந்த குடிக்கு நான் துணை போக மாட்டேன். குடிக்கிறது நூறு சதவீதம் தப்பு. நான் குடிக்கிறது இல்லை, அதனால் என்னோடய லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு பணமும் ரொம்ப மிச்சமாகுது. எனக்கு முதல்லேருந்து இந்த குடிக்கிற பழக்கம் இல்லை. என்ன மாதிரி நீங்களும் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க, அதே போல் உங்களுக்கு பணமும் நிறைய மிச்சமாகும். இதையும் நான் சொல்லிக்கிறேன். அதே போல் குடிக்கிறாங்க, வேலைக்கு வர மாட்றாங்கன்றதெல்லாம் இப்போ வந்த கம்ப்ளைண்ட்ஸ் தான். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்னால் நம்மளுடைய மக்கள் மேலே அதிகமாக இல்லை. ஸோ இந்த டெம்பரரியான கம்ப்ளைண்ட்ஸை நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து குரூப் ஃபார்ம் பண்ணுவாங்க. நம்மளுடைய மக்களை ஒரு வேலையில் நீங்கள் கும்பலாக சேர்த்துட்டிங்கன்னா அங்கே வந்து இது என்னுடைய இடம், அதாவது என்னுடைய இடம்னு சொல்ல மாட்டாங்க, இங்கே வந்து நாங்கள் தான் கெத்து அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மாஸ் காட்டிட்டு சுற்றுவாங்க. ஆனால் அந்த வடக்கன்ஸ் இங்கே வரும்போது அந்த மாதிரி மாஸ் காட்டுற பிரச்சனைகள் இருக்கிறது இல்லை. இதை வந்து நிறைய முதலாளிகள் விரும்புகிறாங்க. அவன் வந்து அடங்கி இருந்து வேலை செய்கிறான், சொல்கிற வேலையெல்லாம் செய்கிறான், கம்முன்னு இருக்கிறான். இவன் வந்து எதிர்த்து பேசுகிறான், இது செய்வேன் இது செய்ய மாட்டேன்றான். இவன் வந்து குரூப்பாக சேர்ந்து பிரச்சனைகள் பண்ணுறான். ஒருத்தனை எதாவது பண்ணிட்டா மீதி இருக்கிறவங்களாம் வேலையை விட்டு நின்றுடுவேன்னு சொல்கிறான். அந்த மாதிரி ஒரு ஒரு கம்யூனிசம் சார்ந்த குற்றச்சாட்டுகள் நம்ம மேலே வைக்கப்படுது. இங்கே இந்த குற்றச்சாட்டுக்கான பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவான். அவன் வடக்குலேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து வர்றதுனால அவன் கொஞ்சம் அடங்கி இருப்பானே தவிர அவனுடைய கை கொஞ்சம் மேலே ஓங்கும்போது அவனும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்மளுடைய மக்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை பண்ணுறது வந்து நூறு சதவீதம் தவறுன்னு சொல்ல முடியாது. பல இடங்களில் இது தவறு தான், இந்த மாதிரி கும்பலாக சேர்ந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணுறதெல்லாம். ஆனால் சில இடங்களில் நியாயம்னு சொல்லலாம். ஏன்னா சில முதலாளிகள் சில வேலைகள் முடியாத வேலைகள்லாம் சொல்கிறது, அதிகப்படியாக வேலை வாங்குறது, இவங்களை ஒரு அடிமைகள் போல் நடத்துறது, இந்த மாதிரியான இடங்களில் இந்த தொழிலாளிகளுக்கும் கொஞ்சம் ஒரு வீரியம் இருந்தால் தான் இவங்க எதிர்த்து நின்று சரியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் இது இது வந்து ஒரு ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமான பிரச்சனைக்கு இப்போ நம்ம நகர்றோம். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா பணம். இந்த வடநாட்டு தொழிலாளர்கள் ரொம்ப குறைந்த சம்பளத்தில் வேலை செய்கிறாங்க. நம்மளுடைய தொழிலாளர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக சம்பளம் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இங்கே இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது உதாரணத்துக்கு ஒரு மேஸ்திரி இருக்கார், அவர் ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் வாங்குறாருன்னா, இதே வடக்குலேருந்து ஒரு மேஸ்திரி வராரு, ஒரு அவரும் மேசன்னு சொல்லுவாங்க, இவங்க ஒரே மேசன் தான் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே சம்பளம் வாங்குறாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இவர் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வாங்குறாருன்னா இவர் ஒரு எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவாவில் அந்த வேலையை செய்யக்கூடியவராக இருக்கார். ஸோ இந்த முதலாளிகள் பார்த்திங்கன்னா குறைவான சம்பளம் கிடை குறைவான சம்பளத்தில் இவன் வேலை செய்கிறான் அப்படிங்கிறதுனால இவனை வச்சே வேலையை முடிச்சிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஆட்களையே எடுத்துக்கிறாங்க. இந்த அதிகப்படியான சம்பளம் வாங்கக்கூடிய ஆட்களுக்கு வேலை கிடைக்கிறது இல்லை. எந்த இடத்துல ஆள் பற்றாக்குறை இருக்கோ, வேறு ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரியான இடத்துல தான் இந்த நம்ம ஊரை சேர்ந்த இந்த அதிகமாக சம்பளம் கேட்கக்கூடிய ஆட்களை வந்து நாம் எடுக்கிறோம்.
ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனை. அதான் ஏன் நான் இதை கடைசியில் சொல்கிறேன்னா, இதை பற்றி பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவன் வர்றது வந்து அந்த வட வட மாநில தொழிலாளர்கள் வர்றது வந்து வளர்ச்சி அடையாத மாவட்ட மாநிலங்கள்லேருந்து. அந்த மாநிலங்களில் எந்த ஒரு வசதி வாய்ப்புகளும் இல்லை. அங்கே லிவிங் காஸ்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். அவன் அங்கே கிராமங்கள்லேருந்து தான் வருவான். அங்கே லிவிங் காஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா லிவிங் லிவிங் காஸ்ட்டு அதிகம். லிவிங் காஸ்ட்டுன்னு எதை சொல்கிறேன்னா, இந்த அன்றாட பொருட்களின் விலை இதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே அதிகம், அங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அவன் வாங்கக்கூடிய குறைந்த சம்பளத்தில் அவனால் குடும்பமும் நடத்திக்க முடியும், அதில் ஒரு தொகையை அவனால் சேமிப்பும் செஞ்சு வச்சுக்க முடியும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இவர்கள் அதிகப்படியாக சம்பளம் வாங்கினா தான் அதில் அவனால் அவனுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையானதை உபயோகிச்சுட்டு மீதி இருக்கிறத சேமித்து வைக்க முடியும். ஸோ இந்த பிரச்சனையில் பார்த்திங்கன்னா இது தீர்க்க முடியுமா முடியாதான்னு கேட்டிங்கன்னா தீர்க்க முடிஞ்ச பிரச்சனை தான். முக்கியமாக பார்த்திங்கன்னா இது வந்து உருவாக்கப்பட்ட பிரச்சனை. ஏன் அப்படின்னு இதை சொல்கிறேன்னா, இது வந்து நீங்கள் இந்த மத்திய அரசு பார்த்திங்கன்னா இங்கே வரி வாங்குறது பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா மீதி திருப்பி நமக்கு கொடுக்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பைசா கூட முழுசாக கொடுக்க மாட்டாங்க. இதுவே அந்த மாநிலங்களில் ஒரு ரூபா வாங்குறாங்கன்னா ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு ரூபாய் கிட்ட கொடுப்பாங்க அவங்களுக்கு. இதனால் அந்த மாநிலங்களில் அந்த மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்கள் செய்ய முடியுது. அவன் எதையுமே செலவு இல்லாமல் பண்ணிக்கிறான். இப்போ உதாரணத்துக்கு நமக்கும் பல நலத்திட்டங்கள் இருக்குது. கவர்மெண்ட்டு நமக்கு நிறைய விஷயங்கள் செய்யுது, இல்லைன்னு சொல்லலை. இங்கே செய்கிறத விட பல மடங்கு அதிகமாக அங்கே செய்கிறாங்க. ஸோ அந்த மக்கள் வந்து வாழ்கிறதுக்கான ஒரு இடமா அதை பார்க்குறாங்க. அங்கே அவங்களுடைய வாழ்க்கை செலவுகள் ரொம்ப குறைவு. மக்களுக்கு வாழ்கிறதுக்கு அந்த இடம் நல்லா இருக்குன்றதுனால அங்கே அவர்கள் குறைவான செலவில் வாழ்ந்துக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்கு நம்மளுடைய இடத்த யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதே நிலைமை நீடிச்சதுன்னா அப்புறம் இங்கே இருக்கிற நம்ம ஆளுங்க எல்லாம் கூட மூட்டையை தூக்கிட்டு ஒர்க்கர்ஸ் எல்லாம் அங்கே போயிட்டு தங்கிட வேண்டியதான். நம்மெல்லாம் எல்லோரும் electrician, பிளம்பர், இந்த மேசன் எல்லாம் இந்த கட்டட வேலை செய்யக்கூடிய அனைத்து தொழிலாளர்களும் இங்கேருந்து குடும்பத்தை காலி பண்ணிட்டு போய் வடநாட்டில் எங்கன்னா அங்கே அங்கே ஒரு ரேஷன் கார்டை வாங்கிட்டு அங்கே நம்ம தங்கிடுவோம். அங்கே தங்கிட்டு வேலைக்கு மட்டும் இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். இது வந்து நகைச்சுவைக்காக சொல்ல, போகிற போக்க பார்த்தா அப்படி தான் இருக்கும் போல். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் நகரமயமாக்கல் உலகமயமாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பெருசாக டெவலப்மெண்ட்டை வந்து டவுன்ஸை பெருசாக டெவலப் பண்ணிக்கிட்டு போகிறோம், சிட்டிஸை டெவலப் பண்ணிட்டு போகிறோமே தவிர நம்ம கிராமங்களில் அதிகமாக கவனம் செலுத்துறது இல்லை. நம்மளுடைய கிராமங்களில் சரியான வருமான வாய்ப்பும் இல்லை. அதே போல் டவுனில் என்ன விலை விற்குதோ பொருட்கள் அதே விலை தான் கிராமங்கள்லேயும் விற்கிது. பொதுவாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு அது மட்டும் இல்லை, எந்த ஒரு ஹார்ட் ஒர்க் செய்கிறதுக்கும் மக்கள் வந்து இந்த நகரங்களுக்கு எங்கேருந்து வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா கிராமங்கள்லேருந்து தான் வருவாங்க. நகரங்கள்லேருந்தும் மக்கள் வருவாங்க, அதிகப்படியான மக்கள் கிராமங்கள்லேருந்து தான் வருவாங்க. இந்த கிராமங்களை நீங்கள் சரியாக கவனிக்கலை, இந்த கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் பார்த்திங்கன்னா நகரங்களில் வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது, விலைவாசியும் அதிகமாக இருக்குது. இது ஒரு ஓரளவுக்கு நியாயம்னு சொல்லலாம். ஆனால் இதே கிராமங்கள்லேயும் இதே விலைவாசியும் அதிகமாக இருக்குது, வேலை வாய்ப்பு சுத்தமாக கம்மியாக இருக்குது. அப்படின்றப்போ கிராமங்கள் வாழ்கிறதுக்கு தகுதி தகுதி இல்லாத இடங்களாக ஆயிடுது. நகரங்கள் வேறு வழி இல்லாமல் வாழலாம். இங்கே அதிகமாக சம்பாரித்து அதிகமாக செலவு பண்ணி வாழலாம். இது இதுவும் வாழ்கிறதுக்கு பெருசாக தகுதி இல்லாத இடம் தான், சம்பாதிக்கிறதுக்கு தகுதியான இடம். இப்போது தெளிவாக சொல்லணும்னா நம்மக்கிட்ட இருக்கிற கிராமங்கள், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கிராமங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வாழ்கிறதுக்கும் தகுதி இல்லை, அங்கே சம்பாதிக்கிறதுக்கும் தகுதி இல்லை. ஸோ மக்கள் நகரங்களுக்கு வராங்க. இங்கே நகரங்களில் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறதுக்கு தகுதியான நகரமாக இருக்குது, ஆனால் வாழ்கிறதுக்கு தகுதியான நகரமாக இல்லை. ஏன்னா இங்கே விலைவாசிகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், நம்மெல்லாம் கிளம்பி யூபிக்கோ இல்லை பீகாருக்கோ எங்கன்னா ஒடிசாவுக்கோ போயிட்டு அங்கே நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு வேலைக்கு மட்டும்தான் இங்கே வரணும் போல இருக்குது. அந்த மாதிரியான ஒரு நிலை உருவாகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். யாரும் போகணும்னு நான் சொல்ல வரல. இந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் பேச வேண்டிய டாபிக்ஸ் நிறைய இருக்குது. இது இந்த வீடியோவை ரொம்ப லென்த்தாக கொண்டு போக நான் விரும்பலை. இந்த வீடியோ இந்த டாப்பிக்கை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். நீங்கள் இது சம்மந்தமாக இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்ட் டூ போடணுமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை திருத்திக்கிறேன். அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம அதை திருத்திக்கலாம். Thank you.